எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம கடையிலலாம் நம்ம வாங்குவோம் இல்லையா காலிஃப்ளவர் பக்கோடா, நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக அந்த பக்கோடா வீட்டிலையே எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் எட்நூறு கிராம் போல் காலிஃப்ளவரை இப்படி குட்டி குட்டி ஃப்ளாரட்ஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் மஞ்சள் பொடி, உப்பு போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவர் ஃப்ளாரட்ஸை சேர்த்து கொதிக்கிற தண்ணியை ஃபுல்லாக அது நிரம்புற வரைக்கும் ஊற்றுங்க. இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிறேன், ஏன்னா மஞ்சத்தூள் உப்புலாம் கரையிறதுக்காக. இப்போ அது பத்து நிமிஷம் இருக்கட்டும்ங்க. நல்லா பத்து நிமிஷம் இருந்தால் அதில் இருக்க பூச்சி கிருமிலாம் வந்துடும். இப்போ ஒரு பவுலில் தனியாக ஒரு பவுலில் ஒன்றரை table spoon Kashmiri chilli powder, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. காரம் கம்மியாக இருக்கணும்னா காஷ்மீரி சில்லி சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவரும் பைண்டிங்காக. இது நான் சொல்கிறது எட்நூறுலேருந்து ஒரு கிலோ காலிஃப்ளவருக்கான அளவு. ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதில் போட்டுங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், பொரியும் போது கடை ஃப்ளேவர் வரும். இது கூடயே ஒரு குட்டி லெமன் ஜூஸையும் சேர்த்து இப்போ ட்ரையாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை உடச்சி விட்டுக்கிறேன். காலிஃப்ளவர் அரிசி மாவு அந்த குண்டு குண்டாக இருக்கும்ல, இப்போ ஊற வச்சுருந்தோம்லே பத்து நிமிஷம், அந்த காலிஃப்ளவரை இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரே ஒரு வாட்டி கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம மாவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல அதில் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நான் எந்த தண்ணியுமே சேர்க்கல, ட்ரையாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லெமன் ஜூஸோட அந்த தண்ணி மட்டும்தான் இதில் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நமக்கு தேவையான அளவு தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ட்ரையாக தான் இருக்கணும் காலிஃப்ளவர். அப்போ தான் கடையில் கிடைக்கிற காலிஃப்ளவர் பக்கோடா நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி இப்போது ஒரு வந்து சாஸ்பேன்னு இல்லைனா ஒரு கடாயில் நல்லா ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து முழுகிற அளவுக்கு இருக்கணுங்க. தள்ளி தள்ளி காலிஃப்ளவர் ஃப்ளாரட்ஸை போடுங்க. எண்ணெய் கொதிக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஹை ஃப்ளேமில் மாற்றிட்டு இந்த மாதிரி பொரியணும். எண்ணெய் கொதிச்சுதுன்னா இந்த மாதிரி பொரியிற பபுள்ஸ் வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தள்ளி தள்ளி போட்டு எடுங்க. ஒட்டி ஒட்டி போட்டால் ஒட்டிக்கும். அதே மாதிரி போட்டு ஒரு பத்து செகண்ட் கழித்து திருப்ப ஆரம்பிங்க. உடனே திருப்பினீங்கன்னா மாவெல்லாம் கரண்டியில் ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், மொறு மொறு காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கடையில் கிடைக்கிற ஸ்டைலில் காலிஃப்ளவர் பக்கோடா கிடைக்கும். வீட்டிலே பண்ணலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye. Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு வ்ளாகில் மீட் பண்ணலாம். பாய்.